சங்கீதம் நாற்பத்தி நாலு மூணு சொல்லுகிறது, இஸ்ரவேலர் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்தபடியால் உம்முடைய வலதுகரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய பலனோ நம்முடைய அறிவோ நம்முடைய ஆளுமையோ நம்மை ஒருபோதும் சத்துருக்களின் கையிலிருந்து விடுவிக்க முடியாது. ஆனால் தேவன் தன்னுடைய வலது கரத்தினாலே நம்மை தாங்குகிறபடியினால், அவருடைய புயம் நம்மை பராமரிக்கிறபடியினால், அவருடைய முகத்தின் பிரகாசமாகிய பிரசன்னம் நம்மேல் இருக்கிறபடியினால் எந்த சத்துருவும் நம்மை மேற்கொள்ள முடியாது. மாறாக நம்மை சுற்றி இருக்கிற எல்லா நன்மைகளையும் நம்முடைய வாழ்விலே வரவிடாமல் தடுத்து வைத்திருக்கிற சத்துருவின் கரத்தினாலே தடுத்து வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்குள்ளாக, நம் எல்லைக்குள்ளாக, நம்ம வாழ்வுக்குள்ளாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுகிறார். சத்துருவினால் எந்த நிலையிலும் நம்மை மேற்கொள்ள முடியாத ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழும்படிக்கு யெகோவா நிசியாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஒருபோதும் சோர்ந்து போகாதீர்கள். உங்களுடைய சமாதானம் குறைந்து போகாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். சூழ்நிலை உங்களை ஆளுமை செய்யலாம், ஆனால் அந்த சூழ்நிலை ஆளுமை செய்கிறதுக்கு உங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்காதபடி அந்த சூழ்நிலைகளுக்குள்ளிருந்தும் தேவனை நோக்கி ஜெபிக்க பழகுங்கள். அந்த சூழ்நிலைகளுக்குள்ளிருந்தும் கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்று விசுவாசிக்க பழகுங்கள். இந்த சூழ்நிலைகளை தாண்டி நான் வெளியே வருவேன், தேவன் எனக்கு போதுமானவர் என்று சொல்லி அவரை ஆர்ப்பரிக்கும் பொழுது அவர் நமக்காக கிரியை செய்கிற நல்ல தேவனாக இருக்கிறார்.